ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. விருச்சிக ராசி அன்பர்களே, தங்களுக்குண்டான சனி பெயர்ச்சி பலன். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 3 மற்றும் 4ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் 5வது வீட்டில் சனி பகவான் நுழைகிறார். சனி பகவான் 5வது வீட்டிலிருந்து 7ஆம் வீடு, 11ஆம் வீடு மற்றும் 2ஆம் வீட்டை பார்க்கிறார். சனியின் தாக்கத்தால் காதல் உறவுகளில் தீவிரம் இருக்கும். உங்கள் காதலியை நெருங்கி வருவீர்கள். அவர்களுடனான உங்கள் உறவு வலுவடையும். நீங்கள் உங்கள் உறவை உண்மையாகவே வைத்து வாழ்வீர்கள் மற்றும் உங்கள் உறவுக்காக நிறைய செய்ய விரும்புவீர்கள். இந்த காலகட்டத்தில் வேலைகளை மாற்றுவதில் நீங்கள் வெற்றி காணலாம். ஆனால் ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களுக்கிடையில் வேலைகளை மாற்ற வேண்டாம். இல்லையென்றால் நீங்கள் அந்த வேலையை இழக்க நேரிடலாம். இதற்கு பின் அல்லது அதற்கு முந்தைய காலம் மிகுந்த சாதகமாக இருக்கும். குழந்தைகளை பற்றி சில கவலைகள் இருக்கும். ஆனால் உங்கள் குழந்தைகள் முன்னேறும் மற்றும் உங்கள் வருமானம் கூடும். வியாபாரம் செய்பவர்கள் தங்கள் வருமானத்தை அதிகரிக்க சில புதிய முதலீட்டு கொள்கைகளை பின்பற்ற வேண்டும். பங்குச் சந்தையில் முதலீடு செய்வதன் மூலம் பலன்களை பெறலாம். செல்வத்தை குவிக்கும் உங்கள் போக்கில் நீங்கள் எவ்வளவு அதிகமாக முயற்சி செய்கிறீர்களோ அவ்வளவு நிதி வெற்றியை தாங்கள் பெறுவீர்கள். திருக்கணித பஞ்சாங்க விதியின்படி சனிப்பெயர்ச்சி மகாயாகம் மார்ச் மாதம் 29/3/2025 சனிக்கிழமை இரவு 9:40 மணி அளவில் கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் தனுசு லக்னத்தில் சனி பகவான் இடம் பெயர்கிறார். சனி பெயர்ச்சி சாந்தி ஹோமத்தை ஜோதிட வித்வான் ஸ்ரீ உவே KS Ravindran தலைமையில் சிறந்த வேத வித்வான்கள் தலைமை ஏற்று மகாயாகத்தை சிறப்பாக செய்ய இருக்கின்றார்கள். இடம் AMR Kalyana Mandapam, கவரை தெரு, மேற்கு மாம்பலம், சென்னை 600033. தேதி 29/3/2025 சனிக்கிழமை. நேரம் காலை 7 மணி முதல். முன்பதிவு செய்து கொள்ளவும். மேலும் முதலில் பதிவு செய்யும் 1000 அன்பர்களுக்கு சர்வரக்ஷா சுதர்சன மகாமந்திர ரக்ஷை பிரார்த்தனை செய்து இலவசமாக நமது குருஜி கரங்களால் பிரசாதமாக வழங்கப்படும். இந்த பூஜையை வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப் மற்றும் குறிப்பிட்ட சேட்டலைட் சேனல்கள் மூலமாக கலந்து கொண்டு பார்க்கலாம். ஹோமரக்ஷை மற்றும் பிரசாதங்கள் அஞ்சல் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். இப்படிக்கு Aishwarya Jathakalaya, KS Ravindran, வேதசாஸ்திர ஜோதிடர், No.55, Kavarai தெரு, மேற்கு மாம்பலம், சென்னை 600033. மேலும் தொலைபேசியில் தொடர்பு கொள்ள தொலைபேசி எண்கள் 98841 41870. மற்றுமுள்ள தொலைபேசி எண்கள் 9884147630. மற்றுமுள்ள தொலைபேசி எண் 9444686670. நம்முடைய வெப்சைட் www.aishwaryajathakalaya.com. நம்முடைய யூடியூப் ஐஸ்வர்யா ஜாதகாலயா. இறையன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பலன் பெறுக.